இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் வணக்கம். நாம் இதுவரை தமிழ் எழுத்துகளில் உயிர் எழுத்துக்கள் அ முதல் ஔ வரை பனிரெண்டு எழுத்துகளும் மெய்யெழுத்துகள் இக் முதல் இன் வரை பதினெட்டு எழுத்துகளும் தெரிந்து கொண்டோம். இனி உயிரெழுத்துகள் ஒவ்வொன்றாக தெரிந்து கொள்வோம். உயிரெழுத்துகளில் முதல் எழுத்து அ. The first vowel is அ. அ அம்மா, மதர். அ அப்பா, ஃபாதர். அ அண்ணன், பிரதர். அ அக்கா, sisters. Now let us know how to write the letter A. அ எப்படி எழுத வேண்டும் தெரிந்து கொள்வோம். முதலில் ஒரு ஓ வரைந்து கொள்வோம். Then extend this O as a curve. Again turn like this. இனி write one. This is called A. First vowel in Tamil is A. Do you know any other words start with A? Comment below. ஆவில் ஆரம்பிக்கும் வேறு சில எழுத்துகள் தெரிந்தால் கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம்.